வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். கல்வி என்பது வாழ்க்கையிலே மிக மிக அவசியமான ஒன்று. அதிலும் அடிப்படை கல்வியோடு உயர்கல்வி சிறப்படைய வேண்டும், ஆராய்ச்சி கல்வியும் சிறப்படைய வேண்டும். அவ்வாறு ஒரு ஜாதகத்திலே உயர்கல்வியை சிறப்பாக கொடுக்கக்கூடியது லக்னத்திற்கு 4ஆம் இடம். ஆராய்ச்சி கல்வியை சிறப்பாக செய்வது லக்னத்திற்கு 5ஆம் இடம். இந்த லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியும் லக்னத்திலே இருந்தால் அல்லது லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி சிறப்பாக அமையும், தந்தை சிறப்படைவார், குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும், சிறப்பான புத்திர பாக்கியம் அவர்களுக்கு உண்டு. மேலும் பல பல அதிர்ஷ்டங்களும் அவருக்கு உண்டு. லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்குரியவனும் 5ஆம் இடத்துக்குரியவனும் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் ஒன்றாக சேர்ந்து, சந்திரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்து அந்த மேஷம் லக்னத்திலோ அல்லது அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் 5ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த ரிஷபம் லக்னத்திலோ அல்லது அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த மிதுனம் லக்னத்திலோ அல்லது அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அந்த கடகம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து அந்த கடகம் லக்னத்திலோ அல்லது அந்த கடகம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்திலோ அல்லது அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் குருவும் சனியும் ஒன்று சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு லக்னத்திலோ அல்லது கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியும் சனி பகவானே என்பதனாலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சனி பகவான் 4 5 குடைய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலோ அல்லது அந்த துலாம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் கும்பம், கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான், 5ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்று சேர்ந்து சனியும் குருவும் ஒன்று சேர்ந்து அந்த விருச்சிகம் லக்னத்திலேயோ அல்லது அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான், 5ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த குருவும் ஒன்றாக குருவும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து அந்த தனுசு லக்னத்திலோ அல்லது அந்த தனுசு லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 5ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்று சேர்ந்து, இவ்வாறாக செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திலோ அல்லது அந்த மகரம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் 5ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்று சேர்ந்து, இவ்வாறாக சுக்கிரனும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திலோ அல்லது அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். 5ஆம் இடம் சந்திரன். அந்த 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்று சேர்ந்து, அந்த புதனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து அந்த மீனம் லக்னத்திலோ அல்லது அந்த மீனம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ புதனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து மீனம் லக்னத்திலாவது அல்லது மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலாவது இருந்தால் அந்த ஜாதகருக்கு இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்கு அதிபரும் 5ஆம் இடத்துக்கு அதிபதி ஒன்றாக சேர்ந்து லக்னத்திலோ அல்லது லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி சிறப்பாக இருக்கும், சிறப்பான புத்திர பாக்கியம் கிடைக்கும், தந்தை சிறப்படைவார், குடும்ப நலம் சிறக்கும் மற்றும் பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.